ஒரு வார்டு கவுன்சிலருக்குள்ள வேலையை விட்டுட்டு இந்த அம்மா உள்ளே போய் நீதியரசர் வந்து சந்துரு வந்து மாணவர்களிடையே இந்த சாதி ஏற்றத்தாழ்வு இருக்கக்கூடாது என்ற பிரச்சனைகளுக்காக விரிவாக ஆய்வு பண்ணி கொடுத்த அறிக்கையை கிழிக்க வேண்டிய அவசியம் என்ன? மற்றவங்கெல்லாம் இந்துக்கள் கைவிட்டுட்டாலும் மற்ற வார்டில் மாம்பழத்தில் இருக்கக்கூடிய எங்கள் வாழ் வந்து என்ன கைவிடலை அப்படின்னு வெளிப்படையாக தெரிவிச்சிருக்கிறாங்க. இப்போ இந்த அம்மாவுக்கு கோபம் எங்கேருந்து வருது? அக்ரகாரம், ஊர், சேரி, காலனி இப்படின்னு பிரிஞ்சிருக்கணும். இப்படி பிரிஞ்சிருந்தாதான் நம்ம தொழிலை வந்து நடத்த முடியும் அப்படின்னு சொல்லி மனுஸ்மிருதிக்கு அவங்க ரொம்ப விசுவாசமாக இருக்கிறாங்க. அவங்க சொல்ல வர்றதுல ஒரு பாயிண்ட் உண்மைங்க. இந்துன்னு நீங்கள் வந்து அதுக்கு டெஃபினிஷன் கொடுத்தீங்கன்னாலே அதனுடைய ஆன்மா வந்து இந்த சாதிய வர்ணாசிரம தர்மம் தான், இந்த ஏற்றத்தாழ்வு தான். அங்கே கை வச்ச உடனே இவங்களுக்கு வந்து பொறுக்குது. ஏன்னா இவங்க மேலே இருக்காங்க இல்லையா, அப்போ அந்த படிநிலையில் வந்து மேலே இருந்துக்கிட்டு இப்போ இருக்கிற அந்த படிநிலையெல்லாம் ஒழித்து விட்டு ஒரு சமத்துவத்தை கொண்டு வர்றது ஒரு பாப்பாத்தியாக அவங்களுக்கு வந்து பிடிக்கலை. உமானந்தனுடைய பேட்டிகள், அவங்க ட்வீட்டு எல்லாத்தையும் எடுத்து பார்த்தீங்கன்னா நேரடியாக அந்த பார்ப்பனிய திமிர், பார்ப்பனிய ஆதிக்கம், அந்த கருத்தை தான் எல்லாத்துலேயும் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் சொன்ன மாதிரி இப்போ நாடே வந்து இப்போ கள்ளக்குறிச்சியை பற்றி பேசிகிட்டு இருக்கு. bjp உட்பட, bjp கூட அதுக்கு தான் ஆர்ப்பாட்டம் பண்ணுது. அந்த ஆர்ப்பாட்டத்துல இந்த அம்மாவுடைய முகத்தை காணும்.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் மதநெறி உலகன். இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் தோழர் நாதன் அவர்கள். நிறைய விஷயங்கள் விவாதிக்க இருக்கிறோம், அவரை வரவேற்கலாம். வணக்கம் தோழர்.
வணக்கம் தோழர்.
சென்னை மாநகராட்சி கூட்டத்திலிருந்து மாமன்ற உறுப்பினர் Umaanand அவர்கள் வந்து வெளியேறி இருக்கிறாங்க.
Ward council
ward councillor நீதிபதி சந்துரு அவர்களுடைய அறிக்கையை வந்து கிழிச்சி போட்டுக்கிறாங்க. எல்லா உறுப்பினர்களும் அவங்கள வந்து வெளியே போ, வெளியே போ, வெளியே போன்னு சொன்ன உடனே அவர் ரொம்ப டென்ஷன் ஆகி, நீங்க என்ன சொல்றது, நானே வெளியே தான் போறேன் அப்படின்னு சொல்லி வெளியே வந்து பேட்டியெல்லாம் கொடுத்துருக்குறாங்க. எப்படி பார்க்குறீங்க? ஒரு நபரை வந்து இப்படி எல்லாருமா சேர்ந்து திட்டி வெளியே விரட்டி விடுறதுங்கிறதெல்லாம் நாகரிகமான செயல்தானா? மாமன்றத்துக்கு களங்கம் விளைவிப்பதாகாதா? உங்களுடைய பார்வை என்ன?
பாஜக ஆர்எஸ்எஸ்ல மயிலாப்பூர் லாபி பெரிய லாபி. அதில் தான் குருமூர்த்தி, எஸ் வி சேகர், துக்ளக் சோ முன்னா இருந்தவர், இவங்களாம் இருந்தாங்க. இப்போ மயிலாப்பூர் லாபி வந்து அதனுடைய கிருபையை வந்து இழந்துருச்சு, ஆமாம்.
சக்தியை இழந்துருச்சு.
இப்போ வந்து மாம்பழத்துலேருந்து ஒரு புதிய லாபி வந்து இந்த அம்மா முயற்சி பண்ணுறாங்க.
அவங்க மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிங்க.
ஆமாம்மா, அதெல்லாம் உண்மைதான். Twitter ஹேண்டில்லே வந்து 200 பேர் இருக்கக்கூடிய சென்னை மாமன்றத்தில் நான் ஒரே கவுன்சிலர், bjp யுடைய சோல் கவுன்சிலர் அப்படின்னு சொல்லி தான் தன்னை பெருமையாக அறிமுகப்படுத்தியிருக்கிறாங்க. அது என்னன்னா, மற்றவங்கெல்லாம் இந்துக்கள் கைவிட்டுட்டாலும் மற்ற வார்டில் மாம்பழத்தில் இருக்கக்கூடிய எங்கள் வாழ் வந்து என்னை கைவிடலை அப்படின்னு வெளிப்படையாக தெரிவிச்சிருக்கிறாங்க. இப்போ சென்னை ஒரு வார்டு கவுன்சிலருடைய வேலை என்ன?
உங்க வார்டில் உள்ள பிரச்சனைகளை வந்து மாமன்றத்தில் போய் சொல்லணும்.
வார்டில் வந்து ரோட்டில் குப்பை இருந்தால் குப்பை எடுக்கிறதுக்கு சுகாதாரத்துறை குப்பை துப்புரவு துறைக்கு ஃபோன் பண்ணி தூய்மை பணியாளர்களை வரவழைச்சி அதை எடுக்க வைக்கிறது.
போஸ்ட் கம்பம், கரண்ட் பிரச்சனை,
மின் விளக்கு ஏதோ ஃபீஸ் போயிருச்சுன்னு சொன்னால் அது மாட்ட வேண்டியது. அப்புறம் மழைநீர் வடிகால் வேலை வந்து எப்படி நடக்குது என்ன ஏதுன்னா அது பார்க்க வேண்டியது. இது மாதிரி வார்டு கவுன்சிலருடைய வேலை என்பது வந்து இதுதான். இப்போ இந்த அம்மா வந்து தன்னை வந்து தமிழ்நாட்டுடைய ஒரே இந்து கவுன்சிலர் பிரதிநிதியாக தன்னை வந்து நினச்சிக்குது. இப்போ மயிலாப்பூர் லாபியில் வந்து அது வந்து இதாயிருச்சுனதுனால நம்ம வந்து ஏதாவது சொல்லி ஒரு சவுண்டு விட்டு வர முடியுமா? இப்போ திருச்சி சூர்யா வந்து இப்போ bjp யிலேருந்து அவர் பதவியிலிருந்து நீக்கப்பட்ட பிறகு bjp யில் வந்து சாதி அரசியல் தான் இருக்குது. இப்போ தமிழிசை சொன்ன மாதிரி வந்து ரவுடிகள் இருக்கிறது உண்மையாக இருந்தால் annamalai நீக்கியிருக்கணும். annamalai நீக்க மாட்டீங்கன்னா கவுண்டர். சரி, தமிழிசை சொன்னது பொய்ன்னு சொன்னால் தமிழிசை நீக்கியிருக்கணும். ஆனால் நீங்க மாட்டீங்க, தமிழிசை வந்து நாடாரு. எஸ்வி சேகர் அப்போ இருந்து annamalai வந்து திட்டி தீக்கிறாரு. 40 தொகுதிகள்லையும் bjp யும் கூட்டணி தோத்துருச்சுன்னு சொல்லி அவர் வீட்டு முன்னாடி வந்து 1000 வாலா வந்து வெடிச்சார். அவரை நீக்கலை, ஏன்னா அவர் வந்து பிராமின் அப்படின்னு சொல்லி ஒரு முக்குலத்தோர் லாபியை மறைமுகமாக சொல்றாரு.
உண்மைதானேங்க. இப்போ நாடாருக்கு ஒரு செல்வாக்கு இருக்குது, கவுண்டருக்கு ஒரு செல்வாக்கு இருக்குது. முக்குலத்தோர் bjp யில் நாதியற்றவர்களாக தானே இருக்கிறாங்க. அதை தானே
ஐயோ, நீங்க வேற ஏத்தி விடுறீங்க.
திருச்சி சூர்யா சிவா அதை ஓப்பனா சொல்றாருங்க.
இல்லை அப்படின்னா டிடிவி தினகரன் ஓபிஎஸ் எல்லாம் யாரு?
ஏங்க அவங்க கட்சிக்கு வெளியே உள்ளவங்க.
இருக்கட்டும்,
நயினார் நாகேந்திரன் பணம் வந்து எப்படி பிடிபட்டுச்சு?
நான் நயினார் நாகேந்திரன் யாரு?
முக்குலத்தோர் தானே, அவர் பணம் மட்டும் இப்படி பிடிபட்டுச்சுன்னு ஒரு கேள்வியெல்லாம் வருது இல்ல.
ஆமா, அது அது சரிதாங்க. இப்போ நான் சொல்ல வர பாயிண்ட் என்னன்னா, bjp என்பதே வந்து சூர்யா நினைக்கிறது போல ஒரு சாதிக்கு ஆதரவாக இன்னொரு அப்படின்னு இல்லை. எல்லா ஆதிக்க சாதிகளையும் வந்து உசுப்பி விட்டு எந்தெந்த இடங்கள்ல எந்தெந்த சாதி வந்து மோத விட்டா நமக்கு ஆதாயம் அப்படின்னு பார்க்கறதான் அவங்களுடைய வேலை.
தலித்து நான் தலித்து தானே அப்படி சண்டை போடணும்.
இல்லை, இப்போ ஒரே நேரத்தில் பார்த்தீங்கன்னா தென் மாவட்டங்களில் நயினாரையும் இறக்குவாங்க, டிடிவி தினகரனையும் இறக்குவாங்க, ஓபிஎஸ்ஸையும் இறக்குவாங்க. இன்னொரு புறம் பார்த்தீங்கன்னா ஜான் பாண்டியனையும் இறக்குவாங்க. இவர் கிருஷ்ணசாமியும் முன்னாடி வந்து அங்கே இருந்தவர் தான். இருந்துட்டு நீட்டு முதல் எல்லா இதுலேயும் ஆர்எஸ்எஸ் ஒரு தேசபக்தி இயக்கம்னு சான்றிதழ் கொடுத்தவர் தான். இப்போ கேள்வி என்னன்னா, ஒரு வார்டு கவுன்சிலருக்குள்ள வேலையை விட்டுட்டு இந்த அம்மா உள்ளே போய் நீதியரசர் வந்து சந்துரு வந்து மாணவர்களிடையே இந்த சாதி ஏற்றத்தாழ்வு இருக்கக்கூடாது என்ற பிரச்சனைகளுக்காக விரிவாக ஆய்வு பண்ணி கொடுத்த அறிக்கையை கிழிக்க வேண்டிய அவசியம் என்ன?
என்ன சொல்றாங்க அப்படின்னா, இதை கவனத்தை பெறணும், இது வந்து தமிழ்நாடு அரசு நடைமுறைப்படுத்தக்கூடாது, இது வந்து அநீதியானது, இந்துக்களுக்கு விரோதமானது அப்படின்றத அவங்க பதிவு வைக்கிறாங்க.
இந்துக்களை வந்து ஒற்றுமையாக்குறது தானே நீதிபதி சந்துரு யோசனை சொல்லியிருக்காரு. அவருடைய இல்லை அவருடைய யோசனை வந்து என்ன?
நம்ம கலாச்சாரம் அது கிடையாது.
நீங்கள் வந்து சாதி ரீதியாக வந்து நீங்கள் ஒருத்தர் ஒருத்தர் சண்டை போட்டுக்கூடாது, கயிறு கட்டிக்க கூடாது, சாதி கலரை வந்து யூஸ் பண்ணி ப்ரொவோக் பண்ணக்கூடாது, அப்புறம் சாதியின் பேரால் வந்து பள்ளி இருக்கக்கூடாது. அப்போ இதெல்லாம் வந்து இந்துக்களை ஒற்றுமைப்படுத்தக்கூடியது தானே?
இல்லைங்க, ஆனா நம்ம கலாச்சாரம் அது கிடையாது.
இல்லை,
ஊரு, அக்ரகாரம், சேரி, குயவர் தெரு, நாடார் தெரு, வன்னியர் தெரு எல்லாம் தனித்தனியா தானே இருக்குது.
அதுதான் சொல்ல வரேன். அப்போ இந்துக்கள் ஒற்றுமையாக இருக்கக்கூடாது அப்படின்றதான் RSS BJPயினுடைய நோக்கம். இப்போ இந்த அம்மாவுக்கு கோபம் எங்க இருந்து வருது? நீங்க சொன்னது போல வந்து அக்ரகாரம், ஊரு, சேரி, காலனி இப்படின்னு பிரிஞ்சிருக்கணும். இப்படி பிரிஞ்சிருந்தாதான் நம்ம தொழிலை வந்து நடத்த முடியும் அப்படின்னு சொல்லி மனுஸ்மிருதிக்கு அவங்க ரொம்ப விசுவாசமா இருக்கிறாங்க.
சரி, இருந்துட்டு போட்டோம்.
இந்துக்கள் வந்து ஒருத்தர் ஒருத்தர் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கணும், அந்த சாதி சண்டை வந்து இருக்கணும். திருப்பாச்சி அருவாளை எடுத்து அவங்க மோதிக்கிட்டாதான் இந்து. இதுதான் அந்த அம்மா சொல்ல வர செய்தி. இப்ப சந்துரு வந்து நீ திருப்பாச்சி அருவாளை வந்து இருக்கக்கூடாது, அங்க வந்து வன்முறை இருக்கக்கூடாது, ஏற்றத்தாழ்வு பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அவர் ஆலோசனை சொல்றாரு. இந்த அம்மாவுக்கு வந்து கோபம் வந்துருச்சு.
இல்லை, இப்போ நான் ஒரு விஷயம் கவனிச்சேன். எச் ராஜாவும் இதை பத்தி பேசுறார். bjp தமிழ்நாடு மாநில மத்திய குழு கூட்டம் முடிந்து அதுல வெளியே வந்து தமிழிசை சவுந்தரராஜன் தான் அதை பேச வராங்க. முன்னாள் தலைவர் என்ற முறையில் அவங்க தான் பேச வராங்க. annamalai வரல அன்னைக்கு, ஏன்னு தெரியல, அது என்ன பிரச்சனைன்னு தெரியல. அவர் தான் வரணும், அல்லது அவர் தான் வருவார், வேற யாரையும் வர மாட்டார். அன்னைக்கு வினோதமாக இருந்தது. தமிழிசை வந்திருந்தாங்க, கூட எச் ராஜா வந்திருந்தாங்க. தமிழிசை மற்ற விஷயங்கள் எல்லாம் பேசுறாங்க, அங்க உள்ள நடந்த தீர்மானங்கள் அதெல்லாம் பேசுறாங்க. பர்டிகுலர் பாயிண்ட் மட்டும் எச் ராஜா எடுத்து பேசுறார். இங்க Umaanand பேசுறாங்க. இது தவிர பிற தலைவர்கள் யாருமே இது குறித்து பேசலையே. அப்ப நீங்க bjp யோட கருத்துன்னு மொத்தமா சொல்ல முடியாதுல்ல, ரெண்டு பேர் தானே பேசியிருக்கிறாங்க.
இல்லை, அவங்க பேசுனா bjp யினுடைய தலைவர்களோ அல்லது கட்சியோ பேசின மாதிரி தான். எப்படி RSSல வந்து தலைவர்கள் வந்து அகில இந்திய தலைவர்கள் வந்து அந்த மராத்திய சித்பவன பார்ப்பனர்களாக வராங்களோ, அல்லது முக்கியமான பிரச்சாரக்குகள் இவங்கெல்லாம் அமைப்பு செயலாளர்லாம் வந்து அந்த பின்னணியிலேருந்து வராங்களோ, அது மாதிரி வந்து பார்ப்பனர்கள் தான் அதனுடைய சித்தாந்த குருக்கள் இந்துத்துவ இயக்கத்திற்கு. அப்போ இந்த அம்மாவும் நீங்கள் சொல்கிற எச் ராஜாவோ இல்லை திருப்பதி நாராயணனோ அவங்கள வந்து தங்களை அறியாமலே அந்த தலைமை வந்து அவங்களுக்கு வந்துடுது. வந்துடுறதுனால முந்திரி கோட்டை மாதிரி அவங்க முந்திக்கிட்டு வந்து சொல்கிறாங்க. இப்போ என்னுடைய கேள்வி என்னன்னா, இவர்கள் சாதி ஏற்றத்தாழ்வு இருக்கக்கூடாது அப்படின்னு வந்து சொல்கிறத மறுத்து விட்டு இல்லை இருக்கணும். இப்போ நீங்கள் Umaanand கேஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா, அவங்க மாம்பழத்தில் வார்டு கவுன்சிலராக ஜெயிக்கிறதுக்கு முன்னாடியே வந்து கோட்சேவை ஆதரித்து பேட்டி கொடுத்துருக்காங்க.
அவங்க கொள்கை அது.
ஆமாம், அதுதான் சொல்ல வரேன். அப்போது காந்தியை கொன்றது சரி. ஏன் அப்படின்னு சொன்னால், காந்தி வந்து பாகிஸ்தானுக்கு வந்து இந்தியா கொடுக்க வேண்டிய தொகையை வந்து பிரிவினையின் போது கொடுக்க சொல்லி அவசரம் பண்ணார், முஸ்லீம்களுக்கு ஆதரவாக செயல்பட்டார். இவரை விட்டு வச்சிருந்தா நாளைக்கு வந்து இந்துக்களுக்கு வந்து பெரிய ஆபத்து இப்படின்னு சொல்லி தான் வந்து சாவர்கர், கோட்ஸே இவங்கெல்லாம் வந்து பிளான் பண்ணுறாங்க. அதில் கோட்ஸே வந்து சுட்டு வந்து கொல்றாரு. இப்படி கோட்சேவினுடைய வாரிசான வந்து Umaanand இப்போ நீதிபதி சந்துருவின் அறிக்கையை கிழித்ததில் வியப்பே இல்லை.
இல்ல, அவங்க சொல்ற காரணம் என்னன்னா, அவர் வந்து பொதுவான ஆள் கிடையாது, அவர் ஒரு நாத்திகவாதி, அவர் ஒரு தரப்பின் பிரதிநிதியாகத்தான் கருத்துக்களை சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு சொல்றாங்க.
எந்த தரப்பு?
அவர் வந்து நாங்க இந்துக்களின் தரப்பு, அவங்க இந்துக்களின் அல்லாதவர்களின் தரப்புல இருந்து பேசுறாங்க. ஏன் பிற மதத்தை பத்தி பேசல? ஆமா, பிற மதத்தை பத்தி ஏன் பேசல?
மிஷினரிஸ்
இந்து மத நீ அவங்கள்ட்ட சொல்றாங்க, இந்துக்கள் வைக்கக்கூடிய திலகத்தை எடுக்கணும்னு சொல்றீங்க, இந்துக்கள் வைக்கக்கூடிய கயிறை தூக்கணும்னு சொல்றீங்க அப்படின்னா அப்ப இது ஒரு சாரா இருக்கிறது தானே. அது
இல்லை, இப்போ அவர் சொல்லியிருக்கிறது வந்து சாதி ரீதியான ஏற்றத்தாழ்வு வந்து இருக்கக்கூடாது மாணவர்களிடையே. இப்போ தென் மாவட்டங்களில் கல்லூரிகளில் அல்லது பள்ளிக்கூடங்களில் வந்து இந்த சாதிய பிரிவினை ஏற்றத்தாழ்வு ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குது, ஆதிக்க சாதிக்கும் பட்டியலின மாணவர்களுக்கும். அப்போ இது வந்து பல இடங்களில் வந்து வன்முறையாக இருக்கிறது. மாணவர்கள் வந்து ஒரு கேங் கேங்காக வந்து பிரிஞ்சிருக்கிறாங்க. அப்போ படிக்க வேண்டிய வயசில் வந்து ஆமாம்
விளையாட்டே அப்படித்தானே நடக்குது. இப்ப கபடி டீம் ரெண்டா பிரிக்கிறாங்க அப்படின்னா உள்ள சட்டையை கழட்டும் போது உள்ள பனியன் போட்டுக்கிறாங்க, நீல கலர் பனியன் போட்டுக்கிறவங்க தனியா இருக்கிறாங்க, மஞ்சள் கலர் பனியன் போட்டுக்கிறவங்க தனியா இருக்கிறாங்க. சாதி ரீதியா தான் டீமே விளையாடுறாங்க.
ஆமாம் அப்படி விளையாடுறாங்க இல்லையா? இப்படி இருந்து இப்போ தென் மாவட்டங்களில் வந்து இப்படி வந்து தென் மாவட்டங்களில் நம்ம ஏற்கனவே போன நேர்காணலில் பேசுன மாதிரி அங்கே இருக்கக்கூடிய சிறையே சாதி ரீதியான பிளாக்காக தான் இருக்குது. அப்போ இது வந்து ஒரு எதிர்கால தலைமுறையினருக்கு வந்து இது வந்து ஒரு பெரிய பிரச்சனை, இது ஒரு தவறான முன்னுதாரணமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி தான் அந்த அறிக்கையை வந்து முன்வைக்குது. அப்போ அந்த அறிக்கையின் ஸ்பிரிட்டுக்கு வந்து எதிராக இல்லை, இந்துக்கள் ஒருத்தர் ஒருத்தர் வந்து அடிச்சுக்கிட்டு அந்த ஏற்றத்தாழ்வு இருந்தால் தான் இந்துக்கள். அவங்க சொல்ல வர்றதுல ஒரு பாயிண்ட் உண்மைங்க. இந்துன்னு நீங்கள் வந்து அதுக்கு டெஃபினிஷன் கொடுத்தீங்கன்னாலே அதனுடைய ஆன்மா வந்து இந்த சாதிய வர்ணாசிரம தர்மம் தான், இந்த ஏற்றத்தாழ்வு தான். அங்கே கை வச்ச உடனே இவங்களுக்கு வந்து பொறுக்குது. ஏன்னா இவங்க மேலே இருக்காங்க இல்லையா? அப்போ அந்த படிநிலையில் வந்து மேலே இருந்துக்கிட்டு இப்போ இருக்கிற அந்த படிநிலையெல்லாம் ஒழித்து விட்டு ஒரு சமத்துவத்தை கொண்டு வர்றது ஒரு பாப்பாத்தியாக அவங்களுக்கு வந்து பிடிக்கலை.
இல்ல, நீங்க சாதிகளுக்கு இடையிலான சமத்துவம் குறித்து பேசுறீங்க, அவங்க அதை சொல்ல வரல. இந்துக்களின் அடையாளங்களை மட்டும் திட்டமிட்டு அழித்தொழிக்கின்ற வேலையை செய்யறாங்க. இன்னும் சொல்றாங்க, ஒரு நாத்திகர்
இந்து அடையாளமே என்னது? சாதி தானே. வேற என்ன அடையாளம் அங்கே இருக்குது? நீங்கள் திருநீறு பூசுறீங்களா, நாமம் போடுறீங்களா, குங்குமம் போட்டு வச்சுருக்கீங்களா, போடலையா? இப்போ வந்து நாட்டில் வந்து பெரும்பான்மையான இந்துக்கள் நெற்றியில் எதுவுமே போடுறது இல்லை. இதனால அவங்க இந்துக்கள் இல்லைன்னு ஆயிடுறதா?
இல்ல, பள்ளிக்கு வரும்போது நீங்க திலகம் வச்சுட்டு வர்ற அதானே சொல்றாங்க.
இல்லை, நான் சொல்ல வர பாயிண்ட்டுங்க, கோயிலுக்கு போகும்போது போடுறாங்க, ஏதாவது விசேஷம் அப்படின்னா போடுறாங்களே தவிர பல நாட்களில் வந்து அவங்க இந்து மத அடையாளங்கள்லாம் வந்து வச்சுக்கிறது இல்லை. ஆனால் எந்த இந்து மத அடையாளத்தோடு அவங்க வாழ்நாள் முழுக்க இருக்கிறாங்கன்னா அது சாதி. நீங்கள் யாரை கல்யாணம் பண்ணணும், எங்கே இருக்கிறீங்க, எங்கே தண்ணி பிடிக்கணும், எந்த தொழில் பண்ணணும், எந்த தொழில் பண்ணக்கூடாது, எந்த தெருவுக்கு போகலாம் போகக்கூடாது, அப்போ வாழ்நாள் முழுக்க கடைபிடிக்கக்கூடியது அதுதான் இந்துத்துவம். அப்போ அந்த அடையாளத்தை வந்து குறைப்பது, குறைந்தபட்சம் வந்து நீங்கள் வந்து பொது இடங்கள்ல, பள்ளிகளில், கல்லூரிகளில், விடுதிகளில் எப்படி வந்து அதை வந்து இல்லாமல் ஆக்குவது அப்படின்றதான் நீதிபதி சந்துருவினுடைய அந்த அறிக்கை. அப்போ அந்த இந்து அடையாளத்தை குறிவைத்தது நீங்கள் சொன்னது போல நமக்கு பிடிக்கல. நான் அவங்க சொல்றது மாற்று மத அடையாளம்னு சொல்லி தப்பிச்சுக்க பார்க்குறாங்க. அதாவது இவங்க மிஷினரிக்கு ஆதரவாக இவர் வந்து சொல்லிட்டாரு.
இல்லைங்க, இப்ப நீங்க புர்கா அணிஞ்சிட்டு வரக்கூடாது அப்படின்னு நாங்கள் சொன்ன போது எல்லாரும் குதி குதின்னு குதிச்சிங்கல்ல. இந்த கர்நாடகா மேட்டரை அவர் மென்ஷன் பண்ணி சொல்றாரு. இப்போ மட்டும் இந்த அடையாளங்களை அழிச்சிட்டு வரும்போது வளரணும்னு சொல்லும்போது மட்டும் ஏன் இருக்குது?
இப்போ புர்கா அணிந்து கொண்டு வருவதனால் அங்கே வந்து ஏதாவது சண்டை சச்சரவு, கொலை, ஏதாவது வெட்டுக்குத்து ஏதாவது நடக்குதா? எதுவுமே நடக்கிறது இல்லையே.
அவங்க தனியா தெரியுறாங்கல்ல.
இது அது தெரிஞ்சுட்டு போகிறாங்க. நம்ம கேட்க வர அதனால சண்டை சச்சரவு வருதா? எதுவும் வரல. அந்த மாணவிகள் வந்து வராங்க, ஸ்கூலுக்கு போகும்போது கழட்டி வச்சுட்டு பாடங்களை படிக்கிறாங்க, போட்டுட்டு வராங்க, அவ்வளோதான். இது மற்ற மாணவர்களுக்கும் பிரச்சனையா இல்லை, அவங்களுக்கும் பிரச்சனையா இல்லை. அவங்க அதை வந்து ஒரு மத கொள்கையோ அல்லது வீட்டில் சொல்கிறாங்களோ ஏதோ ஒன்று அதை வந்து போட்டுக்கிறாங்க. அதனால எந்த வன்முறையும் ஏற்றத்தாழ்வும், அதாவது புர்கா போட்டவங்கெல்லாம் வசந்தவங்க, அவங்க தான் வந்து அடக்க ஒடுக்கமாக இருக்கிறாங்க, புர்கா போடாதவங்கெல்லாம் வந்து மோசமானவங்க, அப்படி யாரும் வந்து கருதுறதில்லை. ரெண்டு பெண்களையும் சமத்துவமாக தான் பார்க்குறாங்க. அது ஒரு ஏற்றத்தாழ்வையெல்லாம் வந்து போதிக்கலை. இங்கே தமிழ்நாட்டில் அப்படி ஒரு பிரச்சனை வந்து இல்லை. இப்போ அப்படி இருக்கும்போது இது மிஷினரிகளுடைய சூழ்ச்சி, சிறுபான்மை மதங்களுக்கு ஆதரவாக இவர் வந்து பேசுகிறாரு, அவங்க மேலே வந்து கை வைக்கிற பயப்படுறாருன்னு சொல்கிறது சுத்தமான ஒரு ஃப்ராடான ஒரு வார்த்தை. இப்போ இந்து அடையாளத்து மேலே அவர் கை வச்சிட்டாருன்னா ஒரு மாம்பழம் லாபியா வந்து பார்ப்பனர் லாபியா இவங்களுக்கு வந்து ரத்தம் வந்து கொதிக்குது. அது அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா அந்த அறிக்கையை கிழிக்கிற வேகமாக இருக்கட்டும், அவங்க மூஞ்சியை பார்க்கட்டும், கோட்ஸேயோட பயங்கர ஒரு 1000 கோட்ஸே சேர்ந்தா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி அந்த மாமி வந்து அங்கே உள்ளுக்குள்ள சீன் போடுறாங்க.
இல்ல, நான் என்ன தெரியாம தான் கேட்கிறேன். ஒரு பர்டிகுலரா இங்க பார்ப்பனர்களை மட்டும் தனிமைப்படுத்துறது, அவங்க மேல வந்து ஒரு விரோதத்தை உருவாக்குவது. இப்போ அவங்க பூசாரிகளா இருக்கிறாங்க கோயில்கள் அப்படின்னா அனைத்து சாதியினர் அர்ச்சகர் ஆகணும் அப்படின்னு சொல்லி அவங்களை வெளியேற்றும் விதமாக அறிக்கை, அதுவும் ஒரு நாத்திகருடைய அறிக்கைன்னு தான் சொல்றாங்க, ஏ.கே. ராஜனுடைய அறிக்கை. இப்போ அவங்க மகாராஜன் அறிக்கைன்னு ஒண்ணு, இந்த மாதிரி ஏதாவது ஒண்ணு தூக்கிட்டு வந்து பிராமண விரோதத்தையே நீங்க தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்கீங்கன்னும் போது ஒரு பிராமண சமூகத்திலிருந்து பிறந்தவர் தனக்கு இழைக்கப்படக்கூடிய அநீதிக்கு எதிராக கோவப்படுறதுல என்ன தவறு இருக்குன்னு நினைக்கிறேன்.
எகைன் வந்து பாருங்க, இப்போ இந்த ஏகே ராஜன் கமிட்டி சொன்னீங்க 2006 தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கோயில்கள் அர்ச்சகர்கள்லாம் உண்மையிலேயே ஆகம விதிப்படி அந்த தகுதியோடு இருக்கிறாங்களா அப்படின்னு ஆராய்ச்சி பண்ணுறதுக்கு போடப்பட்ட கமிட்டி தான் ஏகே ராஜன் கமிட்டி. இப்போ ஒரு ஆராய்ச்சி பண்ணி இவங்கெல்லாம் வந்து உண்மையான இந்து பூசாரிகள் அல்ல, பல பேருக்கு வந்து வேதங்கள் தெரியலை, அந்த மந்திரங்கள் வந்து தெரியலை, ஆகம விதிகளுக்கு மாறாக பல இதை வந்து அவங்க செய்கிறாங்க. ஆகம விதிப்படி பல் விளக்கக்கூடாது, வேட்டியை துவைக்கக்கூடாது, கடல் கடந்து போகக்கூடாது, அப்புறம் வந்து பணம் வாங்கக்கூடாது, அப்புறம் வந்து நீங்கள் கருவறையிலையோ அர்த்த மண்டபத்திலேயோ வந்து மின் சாதனங்கள் எல்லாம் வரக்கூடாது. இப்போ பாண்டே வந்து குதிக்கிறார் இல்லையா, அர்ச்சகர்ன்றது வேர்த்து ஊற்றக்கூடிய இப்போ எல்லா கோயில்லையும் கருவறைக்கு வந்து அந்த அர்த்த மண்டபத்தில் ஏசி வச்சிருக்கிறாங்க. அங்கே ஏசியை போட்டால் உள்ள ஏசி அடிக்குது. அப்போ இவ்வளெல்லாம் வந்து கொண்டு வந்துட்டாங்க. நம்ம சாப்பிட்ற புரோட்டா மாஸ்டர், புரோட்டா இருக்கு இல்லையா, அந்த மாஸ்டர் தான் வேர்க்க ஒருவருக்கு புரோட்டா போட்டுட்டு இருக்கிறாரு. இவங்களுக்கெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை. அப்போ அவர் ஆய்வு பண்ணி இவங்க உண்மையான, அதாவது உண்மையான ஆகமத்தை பின்பற்றிய பூசாரிகளா இவங்க வந்து இல்லை, இவங்களுக்கு பல பேருக்கு மந்திரம் வந்து தெரியலை அப்படின்னு சொல்லி அவர் கோயில் வாரியா விழா வாரியா ஆய்வு பண்ணி வந்து சொல்லியிருக்கிறார். இப்போ என்னுடைய கேள்வி
இல்லைங்க, இப்போ இல்லை கட்டு மஸ்தா இருக்கணும் அப்படின்னு கூட இருக்குது. ஆனா யாரும் அப்படி இல்லை, குழு குழுன்னு தான் இருக்கிறாங்க. பல்லு விளக்கக்கூடாதுன்னு சொல்றீங்கன்னா இப்போ இன்னைக்கு எல்லாரும் ப்ரெஷ் வாங்கி இப்போ க்ளோஸ்அப் பேஸ்ட் வாங்கி பல் விளக்கிட்டு ஃப்ரெஷ்ஷாக தான் வராங்க. ஒரு காலத்தில் இருக்கக்கூடிய மரபுகள் வந்து மாறதானே செய்யும்.
இல்லை, இப்போ ஆகம விதிப்படி தான் வந்து நடத்தணும், அதனால தான் ஆகம விதிப்படி வந்து நீங்கள் மற்ற சாதிய மாணவர்களை வந்து நீங்கள் அர்ச்சகராக நீங்கள் கொண்டு வரக்கூடாது, இதெல்லாம் பேசுகிறாங்கல்ல. நான் சொல்ல வர பாயிண்ட் என்ன சொன்னால், இங்கேயும் இந்துக்கள் எல்லாம் வந்து எல்லாம் ஒன்று, எல்லா இந்துக்களும் வந்து உள்ளே போய் கருவறையில் பூஜை பண்ணலாம் அப்படின்னு சொல்றது அவங்களுக்கு பிடிக்கல. அப்படி பிடிக்கலைன்றதுக்காக நம்மளுடைய இந்து அடையாளமாகிய அந்த சாதி இந்த கருவறை விட்டு போயிடக்கூடாது அப்படின்றதுக்காக தான் ஏ.கே. ராஜன் நாத்திகர்னு வந்து சொல்கிறாங்க. இப்போ நாத்திகராக இருக்கிறாரா இல்லையா அப்படின்றது வந்து ரெண்டாம் பட்சமானது. இப்போ ஒரு டாக்டர்கிட்ட வந்து நம்ம சிகிச்சைக்கு போகிறோம், அப்போ வந்து இந்துக்களெல்லாம் அவர் இந்துவான்னு பார்த்துட்டா போகிறாங்க, இல்லை அவர் வந்து கடவுள் நம்பிக்கை உள்ளவரா, கோயிலெலாம் வந்து போயிட்டு வராரா, சர்ச்சுக்கு போகிறாரா அப்படின்னு கன்ஃபார்ம் பண்ணிட்டா வந்து போகிறோம், பார்க்கறது இல்லை.
இல்லை சாதி கூட பார்க்கறது இல்லை, மொழி கூட பார்க்கறது இல்லை.
ஆமாம், அப்போது மருத்துவத்துக்கு வந்து அதை நீங்கள் வந்து பார்க்கல.
மருத்துவர் எங்கே போனாலும் மருத்துவர், சவுதியிலையும் போய் மருத்துவம் தான் பார்ப்பார், அமெரிக்கா போனாலும் மருத்துவம் தான் பார்ப்பார்.
ஆமாம், இப்போ உங்களுக்கு சொல்லி கொடுக்குற ஆசிரியர் பள்ளிக்கூடத்துலேயோ கல்லூரியிலையோ அவர் வந்து உங்கள் சாதியாக இருக்கணும், அல்லது வந்து கடவுள் பக்தராக இருக்கணும், சாமியாராக இருக்கணும், இல்லை சங்கராச்சாரி தான் வந்து வரலாறுலாம் சொல்லி கொடுக்கணும் அப்படி நினைக்கிறாங்களா?
இல்லை, கற்றுக் கொடுக்கக்கூடிய திறன் இருக்கணும், அவ்வளோதான்.
அவ்வளோதான். படிச்சிருக்கணும், அந்த பிஎட் மட்டும் முடிச்சிருக்கணும், அந்த மாதிரி வந்து ஸ்கில் இருக்கணும், அவங்க வந்து மாணவர்களை நேசிக்கணும், அதுதானே வந்து பார்க்குறாங்க. அப்போ நம்ம வாழ்க்கையில் எல்லா இடத்துலையுமே வந்து அதை நம்ம வந்து பார்க்கறதில்ல. இப்போ ஏ.கே. ராஜன் வந்து நீங்கள் சொல்லியிருக்கிற அந்த பூஜை புனஸ்காரங்கள் நீங்கள் சொல்லியிருக்கிற அந்த சாஸ்திரப்படி இருக்குதா இல்லையா, அப்போ எல்லாம் ஃப்ராடுத்தனமாக இருக்குது, இதை வைத்துக்கொண்டு இவர்கள் மற்றவர்களே வரக்கூடாதுன்னு சொல்லுவது தவறு அப்படின்னு சொல்லி அந்த அறிக்கை முன்வைக்கிறார். அப்போ அதுக்குள்ளே எதுவும் போகாம அவர் சொல்லியிருக்கிற படி வந்து இன்னைக்கு நம்ம பார்ப்பன பூசாரிகள் வந்து இல்லையே, அர்ச்சகர்கள் இல்லையே, நீங்கள்லாம் திருந்துங்கப்பா, அந்த நம்ம பழைய சாஸ்திரங்கள்லாம் விட்டுறக்கூடாது, அதை சொல்றதை விட்டுட்டு அவர் மேலேயும் குறிக்க வேண்டிய அவசியம் என்ன? அப்போ கோயிலுடைய கண்ட்ரோல் வந்து நம்மளை விட்டு போயிடக்கூடாது. அப்போ உமானந்தனுடைய பேட்டிகள், அவங்க ட்வீட்டு எல்லாத்தையும் எடுத்து பார்த்தீங்கன்னா நேரடியாக அந்த பார்ப்பனிய திமிர், பார்ப்பனிய ஆதிக்கம், அந்த கருத்தை தான் எல்லாத்துலேயும் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் சொன்ன மாதிரி இப்போ நாடே வந்து இப்போ கள்ளக்குறிச்சியை பற்றி பேசிகிட்டு இருக்கு, bjp உட்பட, bjp கூட அதுக்கு தான் ஆர்ப்பாட்டம் பண்ணுது. அந்த ஆர்ப்பாட்டத்துல இந்த அம்மாவுடைய முகத்தை காணும். இந்த அம்மா Twitter ஹேண்டில் போய் பார்த்தா இந்த அவர் பேர் என்ன, டிஆர் ரமேஷ்ன்னு நினைக்கிறேன், இந்த கோயில்கள் இந்து அறநிலையத்துறையிலேருந்து கோயில்களை மீட்கணும் அப்படின்னு சொல்லி அவர் ஒரு ஃப்ராடு வேலை பண்ணிட்டு இருக்கிறார் இல்லையா, அவருடைய ட்வீட்டை வந்து ஷேர் பண்ணுறாங்க. இந்த மாதிரி நேரடியாக அவருடைய சாதி சார்ந்தவர்களுடைய கருத்துக்களை தான் எதிர்த்து போடுறாரே தவிர bjp பேசுகிற ஒரு இது வந்து போடுறதில்ல. ஒரு 5 ட்வீட்டுக்கு ஒரு ட்வீட் வந்து annamalaiக்கு ஜேன்னு இருக்கும். திருவண்ணாமலை annamalai இல்லை, இது வந்து நம்ம bjp annamalai. ஏன்னா annamalai மாநில தலைவர்ன்றதுனால அவருக்கு annamalaiக்கு ஜால்ரா போட்டால் என்ன நடக்கும்ன்றது திருச்சி சூர்யா அது வேற கதை. அப்போ இப்படி தான் இருக்கிறாங்களே தவிர அவங்க வந்து ஒரு வாய் வார்த்தைக்கு கூட ஒரு மேலோட்டமாக கூட இந்த சாதி சமத்துவம் இதெல்லாம் அவங்க வந்து பேசுகிறதே இல்லை. அவங்க எல்லா நடவடிக்கைகள் எல்லா கருத்துக்களையும் இதை வந்து பார்க்கலாம். அது கோட்சேவை ஆதரிச்சதாக இருக்கட்டும், இன்னைக்கு நீதிபதி சந்துரு அறிக்கையை கிழிச்சதாக இருக்கட்டும், இல்லது வந்து அவங்க மேற்கு மாம்பழத்தை பற்றி பேசுகிறதா இருக்கட்டும், கோயில்களில் வந்து அனைத்து சாதி மாணவர்கள் வரக்கூடாது, அர்ச்சகராக வரக்கூடாதுன்னு சொல்கிறதா இருக்கட்டும், எல்லாத்துலேயும் அந்த பார்ப்பனிய வன்மம் தான் வந்து இருக்குது. அப்போ மாம்பழத்துலேருந்து இன்றைக்கி பல பார்ப்பனர்கள் வந்து அமெரிக்கா போயிருப்பாங்க, யூரோப் போயிருப்பாங்க, எல்லாம் போயிருப்பாங்க. ஒருக்கு வந்து கோயம்பேட்டில் வந்து காய்கறி சந்தையில் கருவாடு, அதாவது இந்த பலசரக்கு கடையில் வந்து கருவாடு பாக்கெட்டு போடுவாங்கல்ல, அது வந்து எல்லா பலசரக்கு கடையிலையும் இருக்கும். அதை போட்ட உடனே ஹிந்துவுக்கு லெட்டர் டு the எடிட்டரில் ஒரு மாம்பழம் பார்ப்பனர் வந்து லெட்டர் எழுதிட்டார், எப்படி கோயம்பேடு காய்கனி சந்தையில் இந்த மாதிரி வந்து கருவாடு விற்கலாம் அப்படின்னு சொல்லி. அப்போ எதிர்த்து ஒரு டாக்குமெண்ட்ரி எடுக்கிறதுக்காக எடுத்தோம், அதை வெளியிட்டிருக்கிறோம். அப்போல்லாம் போகும்போது மாம்பழத்துக்கு போயிருந்தோம். அப்போ மாம்பழத்துக்கு போயிருக்கும்போது அப்போ அங்கே இருக்கிற பார்ப்பனர்கள் அவங்க பசங்கள்லாம் அமெரிக்காவில் இருக்கிறாங்க. அப்போ என்ன சொல்கிறாருன்னா, எங்கிட்ட வீடியோ கால் பேசுவோம், பேசும்போது எல்லாம் நல்லா இருக்கும், சரி வீடியோ பேச அந்த போய் அவன் வந்து சரக்கு அடிக்கிறான்னு எனக்கு எப்படி சார் தெரியும் அப்படின்னு சொல்லி புலம்புறாரு. நம்ம ஆச்சாரம் என்ன, நம்மளுடைய பண்பாடு என்ன, இதெல்லாம் விட்டு வெளிநாட்டுக்கு போய் பிள்ளைங்க என்ன கதியாகுதோ, இப்படி மாம்பழமே இப்படி வந்து மாறிட்டு இருக்கு. மாறிட்டு இருக்கும்போது இந்த மாமி மட்டும் மாறக்கூடாது, மாம்பழம் வந்து பழைய கற்காலத்துக்கு வந்து போகணும், வேத காலத்துக்கு போகணும் அப்படின்னு சொல்லி வந்து ஒத்தையாளாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. குறைந்தபட்சம் bjpயில் இருக்கிற மற்ற சூத்திர இந்துக்களுக்காக ஒரு சொரணம் வந்தால் இந்த மாமியை எதிர்த்து ஒரு கேள்வியாவது கேட்கணும்.
நிறைய தகவல்களையும் விமர்சனங்களையும் சொல்லியிருக்கிறீங்க. அதை மக்கள் பரிசீலிக்கட்டும். கலந்து கொண்டு கருத்துக்களை பகிர்ந்து நன்றி.
நன்றி.
நேரிலே மற்றொரு விருந்தினரோடு மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.